உலகில் அத்தனையும் நிகராகுமா? உங்கள் அன்புக்கு இணையாகுமா? உங்கள் பாசத்துக்கு ஈடாகுமா? நீதி தவறாதே நேர்மை உள்ளம் கொண்டே, நீதி தவறாதே நேர்மை உள்ளம் கொண்ட பாசத்தின் ஒளி தீபமே, எங்கள் பாசத்தின் ஒளி தீபமே, பாசத்தின் ஒளி தீபமே. ஆவி பிரிந்தது கூடு மறைந்தது, கூடி பிரிந்தாயையா, எங்கள் கூட்டை விட்டு குருவி பறந்ததையா, எங்கள் கூடு விட்டு குருவி பறந்ததையா. எத்தனை கலைஞர்கள், எத்தனை சொந்தங்கள்,
எத்தனை கலைஞர்கள், எத்தனை சொந்தங்கள்,
எத்தனை நடிகர்கள், எத்தனை நட்புகள், அத்தனை இருந்தாலுமே உங்களை தேடுதையா கண்கள் உனை பிரிந்து வாடுதையா.
ஆவி பிரிந்தது,
கூடு மறைந்தது,
ஆவி பிரிந்தது.
கூடு மறைந்தது, கூடி பிரிந்தாயப்பா, எங்கள் கூட்டை விட்டு குருவி பறந்ததையா, எங்கள் கூட்டை விட்டு குருவி பறந்ததையா. ஈருக்கும் பேணுக்கும் உனக்குள்ள சொந்தத்துக்கும் ஈருக்கும் தேனுக்கும் உனக்குள்ள சொந்தத்துக்கும் இன்றோடு முடிந்ததையா. எங்கள் அன்பு ஐயா, பாசமிகு தெய்வமையா, நடிப்பிசை நாயகமே, கலைத்துறையின் சிகரமையா.
நடிப்பிசை நாடகமே கலைத்துறையின் சொந்தம் ஐயா.
எங்கள் அன்பு ஐயா, எங்கே நீ சென்றாய் ஐயா? எப்போது காண்போம் ஐயா உங்களை, எப்போது வருவாய் ஐயா? எப்போது காண்போம் ஐயா? ஆ ஐயா, எங்கள் மூர்த்தி ஐயா.
நம்முடைய தவமணி ஐயா அவர்கள் குடும்பம், நம்முடைய வாழ்க்கை துணைவியார், அவங்க பெண்கள், இந்த மருமக பிள்ளைகள், நம்முடைய ராமமூர்த்தி ஐயா அவர்கள் நம்முடைய அந்த குடும்பங்கள், ஏன்னா அந்த அந்த பேதமில்லாத எவ்வுயிரும் தம்முயிர் போல் அப்படின்வார். ஏன்னா அவரு ஏற்கனவே அவங்க வந்து இந்த பெரியார் கட்சியில் இருந்தார். பெரியார் கட்சியில் இருந்தா இந்த கருப்பு ஏதாவது ஒரு கருப்பு ட்ரெஸ் எப்போதும் உடம்புல இருக்கும். இப்போ அந்த அவங்க மாணவர்கள்லாம் வர்ற போது, இப்போ இன்னைக்கு கலை பயிற்சி வர்ற போது ஒரே யூனிஃபார்மாக வராங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஆரம்பத்திலிருந்து அந்த நாள் முதல் இந்த நாள் வரை மகிழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த ஐயா அவர்கள், ராமமூர்த்தி ஐயாவுடைய முதலாம் ஆண்டு நினைவு இந்த நிகழ்ச்சி வந்து யாருக்குமே அமையும், இன்னொருத்தருக்கு அமையுமா அப்படின்னா அது ஒரு வேற விதமாக அமையும். இன்னொருத்தருக்கு அது அமையும்னா அது வேற விதமாக அமையும். ஏன்னா இந்த ஐயா அவர்கள், ராமமூர்த்தி ஐயா அவர்கள் வாழ்ந்த நாள் ஒரு பொற்காலங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்தில், ஏன்னா இப்போ சாப்பாட்டுக்கு அந்த நேர காலங்கள், ஏன்னா அந்த முடிவு எங்களுடைய சுவாமி, எங்கள் சுவாமி கிருஷ்ண சுவாமி ஐயாவை பார்த்து நான் கேட்டேன், சுவாமி கொஞ்சம் ஓய்வு இருந்தால் நம்ம இப்படி வந்துடலாமே அப்படின்னு. ஏன்னா அந்த பெரியவங்கள்லாம் வர்றதுக்கு நாங்கள்லாம் ஒரு புண்ணியம் பண்ணிருக்கணும். இந்த குடும்பங்கள், ராமமூர்த்தி ஐயா, தவமணி ஐயா, அந்த குடும்பங்கள், ஆறுமுகம் ஐயா அவர்கள், இந்த குடும்பங்கள் ஒரு பணிவு, அந்த ப பக்தியினால அந்த ஐயா அவர்கள் வந்திருக்கிற அந்த பெருமக்கள் நன்றி. நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய
மாமா மாமா கடைசியாக ஒன்றே ஒன்று, எங்கேயோ சென்றாய் அந்த ஒரு பாட்டு ஓட முடிச்சிடுங்க. அந்த ஒரே ஒரு பாட்டு மாமா, ஒரே ஒரு பாட்டு, அந்த ஒரே ஒரு பாட்டு.
அந்த ஒரே ஒரு பாட்டு மாமா.
பெற்ற தாய்தனை மகமறந்தாலும்
பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும்,
உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும்
உயிரை மேவிய உடல் மறந்தாலும்,
கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும்
கண்களின்றி இமைப்பது மறந்தாலும்,
நல்தவத்தவர் உள்ளிருந்து ஓங்கும்
நமச்சிவாயத்தை நான் மறவேனே.
நமச்சிவாயத்தை நான் மறவேனே இறைவா, நான் மறவேனே. எங்கே சென்றாய் நீ எங்கே சென்றாய், எங்கே சென்றாய் நீ எங்கே சென்றாய், எங்களை எங்க விட்டு எங்கே சென்றாய், இதயத்தின் தெய்வமே எங்கே சென்றாய், நீ எங்கே சென்றாய்
எங்கே சென்றாய் நீ எங்கே சென்றாய், எங்களை எங்க விட்டு எங்கே சென்றாய், இதயத்தின் தெய்வமே எங்கே சென்றாய் ஐயா.
சென்றாய். இயலீசை நாடகத்தை நடத்தி வைப்பாய், இரவினில் விடியும் வரை விழித்தீருப்பாய்.
இயல்லிசை நாடகத்தை நடத்தி வைப்பாய், இரவினில் விடியும் வரை விழித்தீருந்தாய்.
பயிலும் அடியார்க்கு பயிற்சி அளிப்பாய்.
பயிலும் அடியார்க்கு பயிற்சளித்த.